போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எல்லாரையும் நூறு நாள் வேலைக்கு போக சொல்லி
Mayiladuthurai மாவட்டம் சீர்காழிக்கு அருகே அமைந்துள்ளது பச்சை பெருமாநல்லூர் ஊராட்சி. இங்குள்ள மத்தளமடையான் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். இவரது மகள் சுதாவிற்கு முப்பத்தி நான்கு வயதாகிறது. சுதாவிற்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதே ஊரைச் சேர்ந்த இளைஞருடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு நான்கு வயதில் ஒரு மகன் உள்ள நிலையில் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் கணவனால் கைவிடப்பட்ட சுதா தன்னுடைய மகனுடன் தாய் வீட்டில் தஞ்சமடைந்தார். தன்னுடைய பெற்றோரின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்த சுதாவிற்கு அடுத்தடுத்த அதிர்ச்சிகள் காத்து கொண்டிருந்தன. உடல்நலக்குறைவால் சுதாவின் தாய் தந்தை இறந்துவிட்ட நிலையில் தன்னுடைய நான்கு வயது மகனுடன் தனக்கு சொந்தமான வீட்டில் ஆதரவின்றி வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி வீட்டில் இருந்த சுதா தனது மகனுடன் குளிப்பதற்காக அருகில் உள்ள குளத்திற்கு சென்றுள்ளார். இருவரும் குளம் ஓரத்தில் நடந்து கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத விதமாக சுதா கால் தடுமாறி அருகில் குளத்திற்குள் விழுந்துள்ளார். இதை பார்த்து அலறி துடித்த மகன் உடனடியாக அங்கிருந்து ஓடிச் சென்று அம்மா குளத்தில் மூழ்கியது குறித்து ஊர் மக்களிடம் கூறியுள்ளான். இதை கேட்டவுடன் குளத்திற்கு சென்ற ஊர் மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்துவிட்டு குளத்தில் இறங்கி தேடியுள்ளனர். மேலும் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் நீண்ட நேரம் போராடி சுபாவின் உடலை சடலமாக மீட்டனர். இதை பார்த்த சுதாவின் மகனும் ஊர் மக்களும் கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். தகவல் அறிந்து வந்த புதுப்பட்டினம் போலீசார் உயிரிழந்த சுதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சுதாவின் இறப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் மகனை ஆதரவற்ற நிலையில் விட்டுச் சென்ற சுதாவின் இறப்பு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாரும் நூறு நாள் வேலைக்கு போய்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.